Tips இப்போது நவராத்திரி, தீபாவளி என்று நிறைய பண்டிகைகள்லாம் வருது. அதுக்கு பொருளங்காய் உருண்டை என்ற ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி மூணு டம்ளர், ப பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு பிடி. இது மூணுத்தையும் தனித்தனியாக சிவக்க வறுத்துண்டு அதை மூணுத்தையும் சேர்த்து மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் அந்த வறுத்து அரைச்சிட்டு வந்த மாவில் ஒரு கரண்டி நெய், கால் கரண்டி வெள்ளை வெள்ளை எள், அப்புறம் வறுத்த வேர்க்கடலை, இது மூணுத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் மூ ரெண்டரை உருண்டை வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பாகு வைக்கணும். நல்லா முத்து பதமாக இருக்கணும். தண்ணியில் போட்டால் முத்து மாதிரி அப்படி மொ மொட்டுன்னு வரும். அந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அந்த முத்து அந்த பாகில் போட்டு நல்லா சுட சூடாக இருக்கும்போதே நல்லா போட்டு கிளறி நல்லா பிடிச்சிடணும். உருண்டைகளாக பிடிச்சி வைக்கணும். இது நல்லா இந்த உருண்டைகள் நல்லா சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இது நீங்களும் பண்டிகை நாட்களில் இதை செஞ்சு நைவேத்தியம் செஞ்சு பலனை பெறுங்கள். Thank you. Geetha Murali, bye.